இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Kapaleeswarar கோவில் நிலத்தில் கோவில் நிதியில் கலாச்சார மையம் கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமாக பசுமை வழி சாலையில் உள்ள இருபத்தி இரண்டு புள்ளி எண்பது கிரவுண்ட் நிலத்தில் இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கலாச்சார மையம் கட்டுவது தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி தமிழக அரசு ஆணை பிறப்பித்தது. இந்த கலாச்சார மையம் கட்டுவதற்கு தடை விதிக்க கோரி கோவில் வழிபாட்டாளர்கள் சங்க தலைவர் டி ஆர் ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இந்து சமய அறநிலைத்துறை சட்ட விதிகளை பின்பற்றாமல் உரிய அதிகாரம் இல்லாமல் இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய இந்த நிலத்தில் கலாச்சார மையம் கட்டுவதன் மூலம் ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய் வாடகை வருவாய் பாதிக்கப்படும் எனவும் கோவில் நிதி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை கட்டுமானத்துக்கு பயன்படுத்துவதால் ஆண்டுதோறும் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வட்டி வருவாய் பாதிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் அரசு கலாச்சார மையம் அமைக்க விரும்பினால் அதை கோவில் நிலத்தில் கோவில் நிதியில் அமைக்க முடியாது எனவும் அரசு நிலத்தில் அரசு நிதியில் அமைத்தால் வரவேற்கத்தக்கது எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ள டி ஆர் ரமேஷ் இந்த கலாச்சார மைய கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கோவில் நிதியை பயன்படுத்துவது தொடர்பாக ஆட்சேபங்கள் பெறப்பட்டதா என்பது குறித்து விளக்கம் அளிக்கும்படி அறநிலைத்துறைக்கு உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வு முன் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உரிய அனுமதிகளை பெறாமல் எந்த கட்டுமானமும் மேற்கொள்ளப்படாது எனவும் கோவிலின் நன்கொடையை பயன்படுத்துவதாக இருந்தால் மட்டுமே ஆட்சேபங்கள் கோர வேண்டும் எனவும் இந்த கலாச்சார மையம் மூலமாக கோவிலுக்கு வருவாய் கிடைக்கும் என அரசு தலைமை வழக்கறிஞர் விளக்கமளித்தார். அனுமதி பெறாமல் எந்த கட்டுமானமும் மேற்கொள்ளப்படாது என்ற தலைமை வழக்கறிஞரின் உத்தரவாதத்தை பதிவு செய்த நீதிபதிகள் வழக்கை இறுதி விசாரணைக்காக ஜூன் மூன்றாவது வாரத்துக்கு தள்ளி வைத்தனர். கூடுதலாக மனுவுக்கு பதிலளிக்கும்படி அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு முடியும் வரை கலாச்சார மைய கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்குமாறு தெரிவித்துள்ளனர்.
பெண் டாக்டருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவரை கைது செய்ய மருத்துவமனையில் எமர்ஜென்சி வார்டுக்குள் போலீசார் அடாவடியாக வாகனத்தை ஓட்டி சென்றது தொடர்பான வீடியோ வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. உத்தரகண்ட் மாநிலம் ரிஷிகேஷில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் நர்சிங் அலுவலராக பணிபுரியும் சதீஷ்குமார் என்பவர் அறுவை சிகிச்சை மையத்தில் பெண் டாக்டர் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் பாலியல் தொல்லை கொடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெண் மருத்துவர் போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் கைது செய்ய கோரியும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனையில் எமர்ஜென்சி வார்டுக்குள் வாகனத்தை ஓட்டி வந்த போலீசார் குற்றவாளியை கைது செய்தனர். அந்த வார்டில் கார் செல்வதற்கு ஏதுவாக வழியில் இருந்த கட்டில்களை ஊழியர்கள் அகற்றினர். இதுகுறித்த வீடியோ தற்போது வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. முல்லை பெரியாறு அணை காப்பாற்ற நிலையில் இருப்பதாக கூறி அதை இடித்து புதிய அணை கட்டும் கேரள மார்க்சிஸ்ட் அரசின் முயற்சிக்கு அதன் கூட்டணி கட்சியான தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர், முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டவும் பழைய அணையை இடிக்கவும் மத்திய அரசிடம் கேரள அரசு அனுமதி கோரியிருப்பதாக வந்திருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை ஆய்வு செய்து தயார் செய்ய பிப்ரவரியில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவிடம் கேரள அரசு விண்ணப்பித்துள்ளது. கேரள அரசின் இத்தகைய முயற்சிகளை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அமைத்த வல்லுநர் குழு அணை பாதுகாப்பாக இருப்பதாக அறிக்கை சமர்ப்பித்தது. இதையொட்டி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தமிழகத்திற்கு பயன்படுகிற வகையில் நீர்மட்டத்தை நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உறுதி செய்து அனுமதியளித்தது. அணையை பலப்படுத்திய பிறகு நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி வரை நீரை தேக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியதற்கு பிறகும் புதிய அணையை கட்டவும் பழைய அணையை இடிக்கவும் கேரள அரசு முயற்சிப்பது அப்பட்டமான சட்டவிரோத செயலாகும். தமிழக விவசாயிகளை பாதிக்கும் செயல்களில் கேரள அரசு ஈடுபடுமேயானால் உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தை நாடுகின்ற நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் எடுக்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார்.
தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள்தான் என்று காங்கிரஸ் எம்எல்ஏ செல்வ பெருந்தகைக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுத்துள்ளார். ஒரிசாவில் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசியது சர்ச்சையாகியதை குறிப்பிட்டு பேசிய அவர், ஒடிசாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அதிகாரமில்லாத தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் பின்வாசல் வழியாக கோலோச்சி கொண்டிருக்கிறார். அவரை குறிப்பிட்டு சொன்னதை ஒட்டுமொத்த தமிழர்களை சொன்னதாக புகுத்தி அதில் திருடர்கள் என்ற வார்த்தையை உருவகப்படுத்தி சொல்வது மிக தவறு. ஒடிசாவில் டிஜிபி மற்றும் அமைச்சர்களும் அவரை தான் போய் பார்க்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை மறைமுகமாக சொன்னதை வைத்து தமிழர்களை திருடர்கள் என்று பிரதமர் கூறியதாக பொய்களை பரப்புகின்றனர். இன்றைக்கு தமிழக மக்களிடம் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும், இல்லையெனில் கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் என்கிறார் செல்வ பெருந்தகை.
இலங்கையில் படுகொலை நடந்தபொழுது மத்தியில் காங்கிரசும் தமிழக ஆட்சியில் இருந்த திமுகவும் தமிழக மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட நம் பாரத பிரதமர் காசி தமிழ்ச்சங்கமம், காசி சௌராஷ்டிரா சங்கமம் மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கையில் கூட தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுவோம் என்று கூறியுள்ளார். ஆனால் தமிழக வளர்ச்சிக்கான ஏதாவது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதா? சாம் பிட்ரோடா தென்னிந்தியர்கள் கருப்பாக இருப்பார்கள் என்று கூறிய பொழுது அவர் தமிழர்களை குறிப்பிடவில்லை, நிலப்பரப்பை தான் கூறினார் என்று E V K S Elangovan கூறினார். ஆக உங்களுக்கு தேவை என்றால் தமிழர்கள் உரிமையை விட்டுக் கொடுப்பீர்கள். மேகதாதுவாக இருக்கட்டும், சிலந்தி அணையாக இருக்கட்டும், எல்லா உரிமையும் விட்டு கொடுத்து விட்டு பாரத பிரதமர் சொன்னதை திருத்து ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழக மக்களை பிரித்தாளும் அரசியலை திமுக மற்றும் காங்கிரஸ் செய்வதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழிசை தெரிவித்துள்ளார். புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் தங்கம் விலையின் ஏற்ற இறக்கத்திற்கு மத்தியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் ரிசர்வ் வங்கி பதினாறு டன் தங்கம் மட்டுமே வாங்கியது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான நான்கு மாதங்களில் மட்டும் கூடுதலாக ஒன்றரை மடங்கு இருபத்து நான்கு டன் தங்கம் இருப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாத இறுதியில் மொத்த தங்கம் எட்நூற்று மூன்று புள்ளி ஆறு டன்களாக அந்நிய செலாவணி கையிருப்பில் ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக இருந்தது. ரிசர்வ் வங்கி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நிலவரப்படி எட்நூற்று இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது டன்கள் மதிப்புள்ள தங்கத்தை அதன் அந்நிய செலாவணி கையிருப்பில் எட்டு புள்ளி ஏழு சதவீதமாக வைத்திருந்தது. தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் கையிருப்பில் உள்ள தங்கத்தின் மதிப்பும் அதிகரித்து வருகின்றது. அதிகப்படியான தங்கத்தின் கையிருப்பை சவாலான காலங்களில் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று ரிசர்வ் வங்கி தகவல்கள் தெரிவிக்கின்றன. தன்னை கடவுள் அனுப்பியதாக கூறும் பிரதமர் மோடி இருபத்தி இரண்டு பெரும் பணக்காரர்களுக்காக மட்டும் வேலை செய்கிறார் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பிரதமர் மோடி ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அவர் பேசுகையில், நான் கடவுளால் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவன். நான் சோர்வடையாமல் பணியாற்றுவதற்கு கடவுள் கொடுத்த பரிசுதான் அந்த சக்தி. என் தாயின் மரணத்திற்கு பின்னர் பலவற்றை சிந்தித்து பார்க்கிறேன். ரத்தமும் சதையும் கலந்த உடல் ரீதியிலான சக்தி தான் அனைவரையும் இயக்குவதாக நினைத்திருந்தேன். அப்படி இல்லை என்பதை இப்பொழுது உணர்கிறேன். அவற்றை நான் ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறேன். மற்றவர்கள் இதை விமர்சிக்கலாம், இதற்கு எதிராக சொல்லலாம். ஆனால் நான் அவற்றை முழுமையாக நம்புகிறேன். என்னை இந்த பூமிக்கு அனுப்பியதே அந்த கடவுள்தான். ஏதோ ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக கடவுள் என்னை பூமிக்கு அனுப்பி வைத்துள்ளார். கடவுளால் மட்டுமே இத்தகைய ஆற்றலை கொடுக்க முடியும் என்று பேசியிருந்தார். பிரதமரின் இந்த பேச்சுக்கு ராகுல் காந்தி பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர், தன்னை கடவுள் அனுப்பியதாக கூறும் பிரதமர் மோடி இருபத்தி இரண்டு பெரும் பணக்காரர்களுக்காக மட்டும் உழைக்கிறார். அம்பானி அதானியின் விருப்பங்களை நிறைவேற்றவே மோடி அனைத்தையும் செய்கிறார்.
ஏழை மக்கள் சாலை, கல்வி, மருத்துவமனை வசதிகள் வேண்டுமென கோரிக்கை வைத்தால் பிரதமர் மோடி எதுவும் செய்வதில்லை. தன்னை பரமாத்மா அனுப்பியதாக கூறும் மோடி கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மருத்துவமனை வாசல்களில் மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களை டார்ச் அடிக்க சொன்னார். பிரதமர் மோடி இப்படி பேசுவது போல் யாரேனும் ஒரு சாமானியர் பேசினால் அவரை நேராக மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்வார்கள் என்று ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான தரவுகளை பொதுவெளியில் வெளியிட தயாரா என்று பிரதமர் மோடிக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். சமீபத்தில் தனியார் நாளிதழுக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான காலத்தில் டிஜிட்டல் பொருளாதாரம் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை விட இரண்டு புள்ளி நான்கு மடங்கு வேகமாக வளர்ந்து ஆறு கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது என்று தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் வெளியிட்டுள்ள பதிவில், அப்படியென்றால் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான தரவு மற்றும் தரவுகளின் ஆதாரத்தை பொதுவெளியில் வெளியிடுவீர்களா? ஏன் இரண்டாயிரத்து பத்தொன்பதுடன் நிறுத்திவிட்டீர்கள்? இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை என்ன நடந்தது? ஒரு துறையில் மட்டும் ஆறு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன என்றால் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உருவாக்கப்பட்ட மொத்த வேலைவாய்ப்புகளின் எண்ணிக்கை என்ன என்று பல கேள்விகளை சிதம்பரம் எழுப்பியுள்ளார். மேலும் படித்த இளைஞர்களின் வேலையின்மை நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், டிஜிட்டல் பொருளாதாரம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கவில்லையா? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஐஐடியில் இருந்து வெளிவந்த முப்பத்தி எட்டு சதவீத பட்டதாரிகள் ஏன் இன்னும் வேலை கிடைக்காமல் இருக்கிறார்கள்? டிஜிட்டல் பொருளாதாரத்தால் ஐஐடி பட்டதாரிகள் புறக்கணிக்கப்படுகிறார்களா என்று சரமாரியாக கேள்விகளை முன்வைத்துள்ளார். கோவையில் மழை பெய்து வரும் நிலையில் காந்திபுரம் பகுதியில் இருந்து மாரிசெட்டிப்பதி செல்லும் அரசு நகர பேருந்திலும் கோபி செட்டிப்பாளையம் செல்லும் வெளியூர் பேருந்திலும் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சில நாட்களாக தொடர்ந்து மாலை நேரத்தில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த சூழலில் கோவை காந்திபுரம் பகுதியிலிருந்து மாரிசெட்டிப்பதி செல்லும் அரசு நகர பேருந்தில் கனமழை காரணமாக பேருந்திற்குள் மழைநீர் ஒழுகியதால் பேருந்தில் இருந்த பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். பேருந்தின் மேற்கூரையில் இருந்து வழிந்த மழைநீரால் பயணிகள் இருக்கைகளில் அமர முடியாமல் எழுந்து நின்று பயணம் செய்த சூழலில் ஒரு சிலர் பேருந்துக்குள் குடையை பிடித்தபடி பயணம் செய்தனர். அதே போல கோவை காந்திபுரம் பகுதியிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் அரசு பேருந்திலும் பேருந்தின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் இருக்கைகளில் அமர முடியாமல் நின்றபடியே பயணம் செய்தனர். பேருந்தில் கூட்டமாக இருந்ததன் காரணமாக மழைநீர் வழிந்ததையும் பொருட்படுத்தாமல் நனைந்தபடியே பொதுமக்கள் பயணம் செய்யும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது.
நான் உயிருடன் இருக்கும் வரை பட்டியலின பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை யாராலும் பறிக்க முடியாது என பிரதமர் மோடி ஆவேசமாக பேசியுள்ளார். ஹரியானா மாநிலம் பிவானி பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, மேற்கு வங்கத்தில் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமின்றி இந்தியாவிற்குள் ஊடுருவியவர்களுக்கும் ஓபிசி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த பின் பனிரெண்டு ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட ஓபிசி சான்றிதழ்கள் செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொள்ளாமல் ஓபிசி இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு வழங்குவேன் என்கிறார். இண்டி கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கிகளுக்கு ஆதரவான மனநிலையில் மட்டுமே உள்ளன. ஆனால் நான் உயிருடன் இருக்கும் வரை பட்டியலின பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை யாராலும் பறிக்க முடியாது. நான் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளுக்கான காவலாளியாக இருப்பேன். இது அரசியலுக்கான பேச்சு அல்ல, எனது வாக்குறுதி என கூறிய மோடி, இண்டி கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்களுக்கு இந்த நாட்டை விட தங்கள் வாக்கு வங்கிதான் மிகவும் முக்கியம் எனவும் தங்கள் வாக்கு வங்கிக்காக அவர்கள் மக்களை பிரிக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். கோவை மருதமலை சாலை வடவள்ளி பகுதியில் செயல்பட்டு வரும் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஒற்றை காட்டு யானையை கண்ட அதிர்ச்சியில் காவலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வடவள்ளி அடுத்த பாரதியார் பல்கலைக்கழகத்தில் காவலாளியாக பணியாற்றி வருபவர் சண்முகம். காலை பத்து முப்பது மணி அளவில் காவல் பணியில் மேற்கொண்டு வந்தார். அப்பொழுது வனப்பகுதியில் இருந்து ஒற்றை காட்டு யானை வெளியேறியது. இதை கண்ட சண்முகம் தப்பிக்க முயன்றார். அவர் கால் இடறி விழுந்ததில் காயமடைந்தார். உடனடியாக அவரை மீட்ட சக பணியாளர்கள் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனாலும் பயத்தில் சண்முகம் உயிரிழந்தார். இதையடுத்து ஒற்றை காட்டு யானையை விரட்ட சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ரேஞ்சர் திருமுருகன், வனத்துறை உதவி ஆய்வாளர் ஐயப்பன் உள்ளிட்ட வனத்துறை குழுவினர் யானையை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் ட்ரோன் உதவியுடன் யானை எங்கு உள்ளது என தேடினர். பட்டாசுகள் வெடித்து யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஆர் எஸ் புரம் உதவி ஆணையர் ரவிக்குமார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்.